வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு அசாதாரணமான இளம் தலைவரோட கதை. அவர்தான் அரின் ஜே கண்ணன் ரா. அவரோட எழுச்சியூட்டும் பயணத்தை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம்.
சரி, யோசிச்சு பாருங்க, வெறும் பதினாலு வயசுல ஒருத்தரால எப்படி ஒரு பண்பாட்டு புரோட்டாகனிஸ்டா மாற முடியுது? அதுக்கு என்ன தகுதி தேவை? இந்த கேள்விக்கு விடைய அரினோட பயணத்திலிருந்து நாம தெரிஞ்சுக்கலாம். அவரோட கதை ரொம்ப சின்ன வயசுலயே ஆரம்பிச்சிடுச்சு.
அவரோட தாக்கத்தை நாம முழுசா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல அவர் எந்தெந்த துறைகள்ல பங்களிச்சிருக்காருன்னு பார்க்கணும். அது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்.
பாத்தீங்கன்னா அரின் ஏதோ ஒரு துறையில மட்டும் கெட்டிக்காரர் இல்ல. நிகழ்த்துக்கலைகள், தலைமைத்துவம், சமூக பணி, சமூக அமைப்புன்னு பல துறைகள்ல பட்டைய கிளப்புறாரு. ஒரு துறை இன்னொரு துறைக்கு உதவியா ஒன்னோட ஒன்னு சேர்ந்து அவரை வளர்த்திருக்கு.
சரி, அவரோட கதை எங்கிருந்து தொடங்குதுன்னு பாத்தீங்கன்னா மேடையில இருந்துதான். சின்ன வயசுல இருந்தே நம்ம இந்திய பாரம்பரிய கலைகள் மேல அவருக்கு ஒரு தீராத காதல். அதுக்காக தன்னை முழுசா அர்ப்பணிச்சிருக்காரு.
இத பாருங்க, வெறும் எட்டு வயசுல நடிப்பு, பாட்டு, ட்ரம்ஸ், நடனம்னு பயிற்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் பன்னெண்டு வயசுல பெருமாள் கோவில் ஆஞ்சநேயர் தொண்டர்களோட சேர்ந்து தன்னார்வ பணி செய்ய ஆரம்பிக்கிறாரு. பதினாலு வயசுல சிங்கப்பூர் சாதனை புத்தகத்திலேயே இடம் பிடிச்சிட்டாரு. அதே வயசுல சிங்கை ஜெய் முழக்கம்னு ஒரு இளையர் ட்ரம்ஸ் குழுவையும் ஆரம்பிச்சிருக்காரு. இதுவே அவரோட அர்ப்பணிப்புக்கு ஒரு பெரிய சாட்சி இல்லையா?
வெறும் கலைஞர் மட்டும் அல்ல, அவர் ஒரு கதை சொல்லி. ஏகே தியேட்டரோட சிங்க, பரமேஸ்வரா, பரே மாதிரியான பெரிய தயாரிப்புகள்ல முக்கிய வேஷத்துல நடிச்சு நம்மளோட பண்பாட்டு வரலாற்ற பார்வையாளர்கள் மனசுல பதிய வச்சிருக்கிறாரு. அந்த கதாபாத்திரங்களுக்கு உண்மையிலேயே உயிர் கொடுத்திருக்கிறாருன்னு தான் சொல்லணும். இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வர்றோம். வெறும் பதினாலு வயசுல அவரால என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ஒன்றரை மணி நேரம், ஆமாங்க, ஒன்றரை மணி நேரம் தொடர்ந்து ஒரு நிகழ்ச்சி செஞ்சு ஒரு தேசிய சாதனையே படைச்சிருக்காரு.
அதுவும் சும்மா இல்ல, ஒரே ஆள் பத்து அலகலக ட்ரம்ஸ், அதுவும் ஒரு தமிழ் நாடகத்துல நடிச்சுக்கிட்டே. இப்படி ஒரு சாதனைய செஞ்ச ஏற்றும் இளைய நடிகர் இவர்தான். நினைச்சு பார்க்கவே முடியல இல்லையா?
ஆனா அரினோட கதை அவரோட தனிப்பட்ட திறமையோட முடியல. அதுக்கு மேல அவர் ஒரு புத்தாக்குனர், ஒரு தலைவர், அதாவது ஒரு லீடர். அவரோட திறமைக்கு ஆதாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம பாரம்பரியம்தான். தெருக்கூத்துன்னு சொல்ற நம்ம பாரம்பரிய வீதி நாடகத்துல அவர் பயிற்சி எடுத்திருக்காரு. அதுல வர்ற கட்டிங்கக்காரன்கிற முக்கியமான பாத்திரத்துல அவர் ஒரு தேர்ந்த கலைஞர்.
ஒரு கலைஞரா இருந்ததுல இருந்து எப்படி ஒரு தலைவரா மாறினாருன்னு பாருங்க. தன்னோட மேடை, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மூலமா தன்னோட வயசு பசங்களை ஊக்குவிக்கிறாரு. சொன்ன மாதிரி பதினாலு வயசுலயே சிங்கை ஜெய் முழக்கம்னு சொந்தமா ஒரு ட்ரம்ஸ் குழுவையே ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்ல, பல கலாச்சார நிகழ்ச்சிகளுக்காக புதுசா இசையையும் உருவாக்குறாரு.
அவரோட தலைமை பண்புனால நம்ம பாரம்பரிய தாளவாத்தியங்கள் எல்லாம் பெரிய பெரிய மேடைகளுக்கு போயிருக்கு. யார் முன்னாடியெல்லாம் வாசிச்சிருக்காரு தெரியுமா? சிங்கப்பூர் அதிபர் முன்னாடி, நம்ம உலக நாயகன் கமலஹாசன் முன்னாடியெல்லாம் நிகழ்ச்சி நடத்திருக்காரு.
சரி, அரினோட கதை ஏன் இவ்ளோ ஈர்ப்பா இருக்கு தெரியுமா? ஏன்னா அவரோட அர்ப்பணிப்பு வெறும் கலை மேடையோட நிக்கல, அதுக்கு அப்புறமும் போகுது.
யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் கலைக்காக தீவிரமா பயிற்சி எடுக்கணும், இசை அமைக்கணும், நிகழ்ச்சி பண்ணணும். இன்னொரு பக்கம் படிப்பையும் பார்க்கணும், கூட இருக்கிற இளையர்களுக்கு வழிகாட்டணும், பன்னெண்டு வயசுல இருந்தே சமூக சேவையும் செய்யணும். இதை எல்லாத்தையும் அவர் எந்த திறமையா சமநிலைப்படுத்துறாரு பாருங்க.
அதாவது சுருக்கமா சொல்லணும்னா, அவர் மேடையில செய்யறதும் சரி, வெளியில செய்யறதும் சரி, எல்லாமே ஒரு வலுவான ஒருங்கிணைஞ்ச சமூகத்தை உருவாக்குறதுக்கு தான். அதனால தான் அவர் இந்த தலைமுறை இளம் தலைவர்களுக்கு ஒரு பெரிய முன்மாதிரியா இருக்காரு.
கடைசியா அரினோட அந்த மொத்த பயணத்துக்கும் பின்னாடி ஒரு வழிகாட்டும் சக்தி இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
இதுதான் அது. திருவள்ளுவரோட இந்த வாக்குதான் அவரை இயக்குற ஒரு சக்தி வாய்ந்த குறிக்கோள். உள்ளவது எல்லாம் உயர்வு உள்ளல். இந்த ஒரு வரி அவரோட மனநிலைய ரொம்ப அழகா நமக்கு விளக்குது.
அதாவது என்ன நினைச்சாலும் பெருசா நினைக்கணும். இந்த ஒரு சிந்தனை தான் அவரோட கலை, தலைமைத்துவம், சமூக சேவை இது எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு நூல் மாதிரி செயல்படுது.
அரினோட இந்த பயணம் நினைச்சா என்னவெல்லாம் சாதிக்கலான்னு நமக்கு காட்டுது. இப்போ கேள்வி என்னன்னா, அரினை தொடர்ந்து நம்ம பாரம்பரியம்ங்கிற இந்த தீபத்தை அடுத்த கட்டத்துக்கு ஏந்தி செல்ல போறது யாரு? இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். சிந்தித்து பாருங்கள்.